நம்ம கா வரிசை பார்க்க போறோம். இங்கு, இங்கு. ங மேல புள்ளி வச்சா இங்கு. இங்கு. அ, ஆ, ங, ங. ஓகேவா? ங. இங்கு, ஆ, ங. இங்கு, இங்கு, ஆ, ஆ, ங, ங. இங்கும் ஆவும் சேர்த்து சொல்லணும். இங்கு, ஆ, ங. அந்த இங்கோட சவுண்டோட ஆ சவுண்டும் சேர்த்து ரைட் பண்ணணும். என்ன சவுண்டு வரும் அப்படின்னு திங்க் அண்ட் ரைட்டிங். இங்கு, இங்கு, ஆக்கு அப்புறம் இ, ஈ. இங்கு, ஈ, இங்கு, ஈ. என்ன சவுண்ட் வரும்? இங்கி, ஞீ, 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 ஞீ. ங போட்டு கீழே கூடி சுழிக்கணும். ஞீ. இங்கு, ஈ, ஞீ. இங்கு, இங்கு, ஈ. ஈக்கு அப்புறம் ஈ, ஈ, ஈ அப்படின்னு சொல்றோமா? இங்கு, ஈ, ஞீ, ஈ, ஞீ. அந்த சவுண்டு கவனிக்கணும். ஈ, ஞீ. இங்கு, ஈக்கு அப்புறம் உ, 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 மு, உ, மு. இங்கு, இங்கு, ஊ, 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 மு, மு. ஊ சொல்றோமா? ஊ சொன்னா மூ, மூ பாரு. மூ போடுறோமா? மூ வந்து நேரா ஒரு கோடு போடுறோம். மூ வந்து கீழே வந்து இப்படி வளைக்கணும். ஓகேவா? இதுதான் மூ. ங போட்டு, ங போட்டு கீழே வளைக்கணும். மூ. இங்கு, ஏ, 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 ஞே, ஞே, ஞே. ஒத்த கொம்பு போட்டு ங போடணும். இங்கு, ஏ, ஞே. இங்கு, இங்கு, ஏ. ஏக்கு அப்புறம் ஏ, ஏ, ஞே, ஞே. ரெட்டை கொம்பு போட்டு ங போடணும். ஞே, ஞே. இங்கு, இங்கு, ஏக்கு அப்புறம் ஐ, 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 ஞை, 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 ஞை. ஓகேவா? ஞை. இங்கு, இங்கு, ஓ, ஓ, ஓ அழகா இப்படி வளைக்கணும். ஓ, ஙோ, ஙோ, ஙோ வந்து ஒத்த கொம்பு போட்டு ஙா போட்டா ஞே. ஒத்த கொம்பு போட்டு ஙா போட்டா ஞே. கூட துணை எடுத்து போடணும். ங்கோ. இங்கு ஓ, ங்கோ. ஓ வந்து கோட்டுக்கு மேலே வரணும். ஓகேவா? ஓ, ங்கோ. இங்கு, இங்கு, ஓ, ஓ, பாருங்க, இங்க வளைச்சி இப்படி வரணும். ஓ, அழகா வளைக்கணும். ஓ, ஓ வந்து இங்க வளைக்கணும். ஓகேவா? ஓ, ங்கோ, ஓ, ங்கோ. ரெட்டை கொம்பு போட்டு, ஙா போட்டு, துணை எடுத்து போடணும். ங்கோ. இங்கு, இங்கு, ஓ, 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 ஙோ. ஒத்த கொம்பு போட்டு, ஙா போட்டு, ஔ போடுறோமா? ஔ மாதிரி நா போடணும். ஓகேவா? இங்கு, ஔ, ஙௌ. நம்ம ஒன் டைம் ரீட் பண்ணிடுவோமா? கட் பண்ணிடுவோம்.